அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். Welcome to Pothigai channel. Vishnu Sahasranamam ஸ்லோகம் இருபத்தி ஆறு. சுப்ரசாத பிரசன்னாத்மா. சுப்ரசாத் பிரசன்னாத்மா விஸ்வஸ்ருட் விஸ்வபுக் விபுகு சத்கர்த்தா சத்கிருத்தஸ் சாதுனூர் ஜன்னூர் நாராயணோ நரஹா. சுப்ரசாத் பிரசன்னாத்மா விஸ்வஸ்ருட் விஸ்வபுக் விபுகு சத்கர்த்தா சத்கிருத்தஸ் சாதுனூர் ஜன்னூர் நாராயணோ நரஹா. சுப்ரசாத் பிரசன்னாத்மா விஸ்வஸ்ருட் விஸ்வபுக் விபுகு சத்கர்த்தா சத்கிருத்தஸ் சாதுனூர் ஜன்னூர் நாராயணோ நரஹா. சுப்ரசாத் பிரசன்னாத்மா விஸ்வஸ்ருட் விஸ்வபுக் விபுகு சத்கர்த்தா சத்கிருத்தஸ் சாதுனூர் ஜன்னூர் நாராயணோ நரஹா. சுப்ரசாத் பிரசன்னாத்மா விஸ்வஸ்ருட் விஸ்வபுக் விபுகு சத்கர்த்தா சத்கிருத்தஸ் சாதுனூர் ஜன்னூர் நாராயணோ நரஹா. சுப்ரசாத் பிரசன்னாத்மா விஸ்வஸ்ருட் விஸ்வபுக் விபுகு சத்கர்த்தா சத்கிருத்தஸ் சாதுனூர் ஜன்னூர் நாராயணோ நரஹா. சுப்ரசாத் பிரசன்னாத்மா விஸ்வஸ்ருட் விஸ்வபுக் விபுகு சத்கர்த்தா சத்கிருத்தஸ் சாதுனூர் ஜன்னூர் நாராயணோ நரஹா. சுப்ரசாத் பிரசன்னாத்மா விஸ்வஸ்ருட் விஸ்வபுக் விபுகு சத்கர்த்தா சத்கிருத்தஸ் சாதுனூர் ஜன்னூர் நாராயணோ நரஹா. சுப்ரசாத் பிரசன்னாத்மா விஸ்வஸ்ருட் விஸ்வபுக் விபுகு சத்கர்த்தா சத்கிருத்தஸ் சாதுனூர் ஜன்னூர் நாராயணோ நரஹா. சுப்ரசாத் பிரசன்னாத்மா விஸ்வஸ்ருட் விஸ்வபுக் விபுகு சத்கர்த்தா சத்கிருத்தஸ் சாதுனூர் ஜன்னூர் நாராயணோ நரஹா. சுப்ரசாத் பிரசன்னாத்மா விஸ்வஸ்ருட் விஸ்வபுக் விபுகு சத்கர்த்தா சத்கிருத்தஸ் சாதுனூர் ஜன்னூர் நாராயணோ நரஹா. சுப்ரசாத் பிரசன்னாத்மா விஸ்வஸ்ருட் விஸ்வபுக் விபுகு சத்கர்த்தா சத்கிருத்தஸ் சாதுனூர் ஜன்னூர் நாராயணோ நரஹா. சுப்ரசாத் பிரசன்னாத்மா விஸ்வஸ்ருட் விஸ்வபுக் விபுகு சத்கர்த்தா சத்கிருத்தஸ் சாதுனூர் ஜன்னூர் நாராயணோ நரஹா. சுப்ரசாத் பிரசன்னாத்மா விஸ்வஸ்ருட் விஸ்வபுக் விபுகு சத்கர்த்தா சத்கிருத்தஸ் சாதுனூர் ஜன்னூர் நாராயணோ நரஹா. சுப்ரசாத் பிரசன்னாத்மா விஸ்வஸ்ருட் விஸ்வபுக் விபுகு சத்கர்த்தா சத்கிருத்தஸ் சாதுனூர் ஜன்னூர் நாராயணோ நரஹா. சுப்ரசாத் பிரசன்னாத்மா விஸ்வஸ்ருட் விஸ்வபுக் விபுகு சத்கர்த்தா சத்கிருத்தஸ் சாதுனூர் ஜன்னூர் நாராயணோ நரஹா.
சுப்ரசாத் பிரசன்னாத்மா விஸ்வஸ்ருட் விஸ்வபுக் விபுகு சத்கர்த்தா சத்கிருத்த சாதுனோர் ஜன்னூர் நாராயணோ நரஹ. சுப்ரசாத் பிரசன்னாத்மா விஸ்வஸ்ருட் விஸ்வபுக் விபுகு சத்கர்த்தா சத்கிருத்த சாதுனோர் ஜன்னூர் நாராயணோ நரஹ. சுப்ரசாத் பிரசன்னாத்மா விஸ்வஸ்ருட் விஸ்வபுக் விபுகு சத்கர்த்தா சத்கிருத்த சாதுனூர் ஜன்னூர் நாராயணோ நரஹ. சுப்ரசாத் பிரசன்னாத்மா விஸ்வஸ்ருட் விஸ்வபுக் விபுகு சத்கர்த்தா சத்கிருத்த சாதுனூர் ஜன்னூர் நாராயணோ நரஹ. சுப்ரசாத் பிரசன்னாத்மா விஸ்வஸ்ருட் விஸ்வபுக் விபுகு சத்கர்த்தா சத்கிருத்த சாதுனூர் ஜன்னூர் நாராயணோ நரஹ. சுப்ரசாத் பிரசன்னாத்மா விஸ்வஸ்ருட் விஸ்வபுக் விபுகு சத்கர்த்தா சத்கிருத்த சாதுனூர் ஜன்னூர் நாராயணோ நரஹ. சுப்ரசாத் பிரசன்னாத்மா விஸ்வஸ்ருட் விஸ்வபுக் விபுகு சத்கர்த்தா சத்கிருத்த சாதுனூர் ஜன்னூர் நாராயணோ நரஹ. சுப்ரசாத் பிரசன்னாத்மா விஸ்வஸ்ருட் விஸ்வபுக் விபுகு சத்கர்த்தா சத்கிருத்த சாதுனூர் ஜன்னூர் நாராயணோ நரஹ. சுப்ரசாத் பிரசன்னாத்மா விஸ்வஸ்ருட் விஸ்வபுக் விபுகு சத்கர்த்தா சத்கிருத்த சாதுனூர் ஜன்னூர் நாராயணோ நரஹ. சுப்ரசாத் பிரசன்னாத்மா விஸ்வஸ்ருட் விஸ்வபுக் விபுகு சத்கர்த்தா சத்கிருத்த சாதுனூர் ஜன்னூர் நாராயணோ நரஹ. சுப்ரசாத் பிரசன்னாத்மா விஸ்வஸ்ருட் விஸ்வபுக் விபுகு சத்கர்த்தா சத்கிருத்த சாதுனூர் ஜன்னூர் நாராயணோ நரஹ. சுப்ரசாத் பிரசன்னாத்மா விஸ்வஸ்ருட் விஸ்வபுக் விபுகு சத்கர்த்தா சத்கிருத்த சாதுனூர் ஜன்னூர் நாராயணோ நரஹ. சுப்ரசாத் பிரசன்னாத்மா விஸ்வஸ்ருட் விஸ்வபுக் விபுகு சத்கர்த்தா சத்கிருத்த சாதுனூர் ஜன்னூர் நாராயணோ நரஹ.
அனைவரும் தினமும் இந்த ஸ்லோகத்தை பாராயணம் பண்ணி பெருமாளோட அருளை பெறணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.